ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட சின்னம் என்ன அப்படின்றதுக்காக thalapathy ஆலோசனை பண்ணிட்டு இருக்காராம். சின்னம் எளிய மக்கள் கிட்ட ஈஸியா போய் ரீச் ஆகணும் அப்படின்றது தான் தளபதியோட ப்ரிஃபரன்ஸ் தான். அரசியல் கட்சிகள் தேர்வு செய்யறதுக்காக மொத்தம் 190 சின்னங்களை தேர்தல் ஆணையம் பட்டியலிட்டிருக்கு. நவம்பர் 5க்கு மேல சின்னத்திற்காக விண்ணப்பிக்கலாமா? அதுக்கு இன்னும் ஒரு 5 மாசம் டைம் இருக்கு. பட் ஸ்டில் இப்பவே ஆலோசனை பண்றாராம். அண்ட் ஆல்ரெடி ஒரு தடவை ஆட்டோ சின்னத்தை தான் ஃபைனல் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. இப்போவும் கூட நிறைய thalapathy ஃபேன்ஸ் ஆட்டோ சின்னத்தையே வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆட்டோன்றது எளிய மக்களுக்கான ஒரு சிம்பிளா பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனா இப்போ ஓலா, ரேபிடோன்னு நிறைய வந்துடுச்சு. அண்ட் ஆல்சோ ஆட்டோன்றது ரொம்ப யூஸ்வலான வழக்கமான ஒரு சின்னமாகவும் இருக்கு. அண்ட் மோஸ்ட்லி இந்த மாதிரி சின்னம்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அண்ட் எளிய மக்களுக்கு சம்மந்தப்பட்டதாக தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆட்டோ, ஏர்கலப்பை இந்த மாதிரி எதை வேணா சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அண்ட் எப்படியும் செலக்ட் பண்ற சின்னம் டிவிகேவுக்கு பர்மனண்டா கிடைக்கிறதுக்குள்ள நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்றதுக்காக அதே சின்னத்துல நிப்பாங்க. ஸோ 2026 எலெக்ஷன்ல அது வேற ஒரு குழப்பமா இருக்கும். அண்ட் tvk கொடியில இருக்கிற இரட்டை போர் யானையே வச்சிடலாம் அப்படின்னு மாதிரி சில பேர் சஜஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி சில பேர் வாகை பூவே வச்சிடலான்றாங்க. பட் தேர்தல் ஆணையம் கொடுத்த லிஸ்ட்ல அதெல்லாம் இருக்கான்றது தெரியல. இருந்துச்சுன்னா மேபி அதையே சூஸ் பண்ண கூட வாய்ப்பு இருக்குதான். ஆனா அந்த ஒரு லிஸ்ட்டை பப்ளிக்கா வெளியிட்டா நாமளாவது ஏதாவது சஜஸ்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy ஏதாவது மீனிங்ஃபுல்லான சின்னமா பார்த்தா சூஸ் பண்ணுவாரு. ஸோ என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.